இறை கருணை பெற்ற அருளாளர்கள் அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த உலகத்தில் ஓருலக நல்லாட்சி மலர வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து தவம் இயற்றிக் கொண்டிருக்கக்கூடிய குருமகான் அவர்கள் ஆண்டுதோறும் இருபத்தி ஓரு நாட்கள் பிரபஞ்ச நல தவ வேள்வியை, மகாதவ வேள்வியை நிகழ்த்துகிறார்கள். இந்த ஆண்டு நடைபெற்ற அந்த முப்பத்தி ஐந்தாவது பிரபஞ்ச நல தவ வேள்வி நிறைவு விழாவிலே நாமும் பங்கேற்று குருமகான் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் சமர்ப்பித்து மகிழ்ந்தோம். நம்மோடு மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகள், ஆதீஸ்வர சுவாமிகள், இயற்கை மருத்துவர் டாக்டர் சுப்பிரமணியன் அவர்கள் உட்பட பலரும் இவ்விழாவிலே சங்கமித்து மகிழ்ந்தோம். இந்த சமயத்தில் ஒரு அன்பர் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக குருமகான் அவர்கள் தொடர்ந்து தவம் இயற்றிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் மக்கள் மத்தியிலே ஓருலக நல்லாட்சி உருவாக வேண்டும் என்பதற்காக கையெழுத்துக்களையும் விண்ணப்பங்களையும் பெற்று ஐநாவிலே சமர்ப்பிப்பதாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த செயல்பாடுகளினாலே உலகத்தில் ஓருலக நல்லாட்சியை உருவாக்கிவிட முடியுமா? இவையெல்லாம் சாத்தியமானது தானா என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். நாம் அனைவருமே ஒரு ஆழ்ந்த உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தினுடைய மலர்ச்சி என்பது அது மனித மனங்களிலே எழுகிற எண்ணங்களினுடைய விளைவாகத்தான் தோன்றுகிறது. எண்ணங்கள் தான் இந்த உலகத்தை ஆட்சி செய்கிறது, இந்த உலகத்தை வழிநடத்துகிறது. எண்ணங்கள் தான் மனிதர்களினுடைய செயலாக இந்த உலகத்திலே பிரதிபலிக்கிறது.
இந்த உலகத்தில் உலகம் முழுவதும் ஒரு காலத்தில் மன்னர்களினுடைய ஆட்சிதான் உலகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மன்னவர் மன்னர்கள் ஆணையிட்டால், உத்தரவு இட்டால், அந்த ஆணைக்கும் உத்தரவுக்கும் அனைத்து மனிதர்களும் கட்டுப்பட்டவர்களாக வாழ வேண்டிய நிலைமை இந்த மண்ணிலே நிலைத்திருந்தது. அத்தகைய எல்லையற்ற அதிகாரம் பெற்று அந்த மன்னர்களினுடைய ஆட்சியெல்லாம் முடிவுக்கு வந்து இந்த உலகத்தில் மக்களாட்சி தத்துவம் நிலை பெறும் என்று அந்த காலகட்டத்தில் எவரும் கற்பனையிலும் கூட நினைத்து பார்க்காத ஒன்றாக இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் இந்த உலகம் முழுவதும் பல்வேறு ஆட்சி முறைகள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட அவைகளும் மக்களாட்சி தத்துவத்தை ஒட்டியதாக ஆட்சி நிர்வாகங்களை நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டு இந்த உலகத்தில் மக்களாட்சி தத்துவம் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இத்தகைய மாற்றங்கள் எப்படி இந்த உலகத்தில் நிகழ்ந்தது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். மனிதர்களினுடைய எண்ணங்களிலே அந்த எண்ணங்கள் உறுதிப்படுகிற பொழுது அந்த எண்ணங்கள் இந்த பிரபஞ்சம் முழுவதும் உலகம் முழுவதும் ஆகர்ஷணிக்கின்ற பொழுது அந்த எண்ணங்கள் செயலாகிறது. அந்த செயல் கலாச்சாரமாக, அந்த செயல் அந்த கலாச்சாரம் மக்களினுடைய வாழ்க்கை முறையாக மலர்கிறது என்பதுதான் இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய நியதியாக இருக்கிறது. இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் அத்துணை பேரும் ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான உடல்நிலை, ஆரோக்கியமான மனநிலை பெற்று அனைத்து மனிதர்களும் அன்பும் கருணையுமாக சக மனிதர்களோடு இதயத்தால் இணைந்து இணக்கமாக வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை மனிதகுலம் பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி மனித சமுதாயத்தினுடைய வாழ்வை நகர்த்தி செல்வதுதான் நாகரிகம் படைத்த மனித சமுதாயத்தினுடைய செயலாக இருக்க முடியும். அதை நிறைவேற்றிக் கொள்வதுதான் மனித குலத்தினுடைய கடமையாக இருக்கிறது என்பது இறைவனினுடைய செய்தியாக இருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், என்று உலகத்திற்கு பேருண்மையை விதைத்த கணியன் பூங்குன்றனார் தொடங்கி திருமூலர், திருவள்ளுவர், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், கம்பர், கவிச்சக்கரவர்த்தி, பாரதி வரைக்கும் பல ஞானிகளும் வள்ளலார், ம வேதாத்திரி மகது மகரிஷி ஆகியோர் தொடங்கி தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த பேருண்மையை இந்த உலகத்திற்கு வழிநடத்த வேண்டும் என்கிற முயற்சியிலேதான் குருமகான் அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் அத்தகைய அந்த மகத்தான பணியிலே இயங்கிக் கொண்டிருப்பது எமக்கு இறைவனிட்ட பணியாக கருதி இறைவனிட்ட பணியாக இருக்கிறது. நம்முடைய ஓருலக நல்லாட்சி மலர வேண்டும் என்பதற்கான முயற்சியில் குருமகான் அவர்கள் எப்பொழுதும் பேரார்வம் கொண்டு பெருங்கருணை கொண்டு தங்களுடைய நல்ல ஆதரவையும் நல்ல ஆசிகளையும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அற்புதத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் இந்த நல்ல எண்ணங்கள் இந்த உலகம் முழுவதும் பரவி பிரபஞ்சம் முழுவதும் பிரவாகம் எடுத்து இந்த உலகத்தில் ஓருலக நல்லாட்சி மலரும். உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் சமாதானத்தோடு அமைதியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழுகிற சமுதாயம் விரைவிலே இந்த உலகில் பூக்க இருக்கிறது. அது சத்தியமான உண்மை என்பதைத்தான் முப்பத்தி ஐந்தாவது தவ வேள்வி நிகழ்ச்சியிலே குருமகான் அவர்கள் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். நல்லாட்சி மந்திரத்தை இந்த மண்ணிலே விதைத்து இருக்கிறார்கள். உள்ளாட்சியிலே இருந்து மாநில ஆட்சி, தேசத்தின் ஆட்சி, இந்த உலகத்தின் ஆட்சி அனைத்தும் நல்லாட்சிகளாக மலர வேண்டும். அப்பொழுது இந்த உலகத்தில் ஓருலக நல்லாட்சி நிச்சயம் மலரும் என்பதை அவர்கள் தீர்க்கமாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தீர்க்க தரிசனம் அநீதிகளுக்கெல்லாம் முடிவு கட்டி இந்த உலகத்தில் வன்முறைகளும் தீவிரவாதங்களும் போர்களுமற்ற ஒரு உயர்ந்த போர்களற்ற சகாப்தத்தை மலரச் செய்கிற ஓருலக நல்லாட்சி மலரும். அந்த பாதையில் வாழையடி வாழையாக மகான் குருமகான் அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாதையில் அனைவரும் பயணிப்பதற்கு முன்வர வேண்டும். அனைத்து ஆன்மீக தலங்களிலும், அனைத்து ஆலயங்களிலும், அனைத்து வழிபடுகின்ற இடங்களிலும் இந்த ஓருலக நல்லாட்சிக்காக ஒரு கணம் இதற்காக பிரார்த்தனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. குருமகான் அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உயர்ந்த லட்சியத்தை நோக்கி அதை நிதர்சனமாக்குகின்ற பணியில் உலக மக்கள் அனைவரும் சங்கமிப்பதற்கு வாருங்கள். மலரட்டும் ஓருலக நல்லாட்சி. அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.